எவ்வளவு மாற்றம் வந்தாலும் எனக்கு வேண்டாம், முடிவு வேணும்னு தோணும். இது யாருக்கு சொல்லணும்னா இந்த மாதிரி கொஞ்சம் அறிவோட நம்ம சிந்திக்க மட்டும் சொல்லுவோம். மற்றபடி நான் ஜாலியாக கதியா வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க எல்லாரும். உண்மைதானே? ஆனா இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் ஊறுபட்ட வலி வேதனைகள் தான் எல்லா ஜீவராசி எல்லாரும் வாழ்றோம்.
ஆமா ஆமா
ஆனா அவங்கவுங்களுக்கு அந்த இடத்துக்கு ஏற்ற ஒரு தகுதிக்கு ஏற்ற ஒரு சுகம் இருக்கும் அதுல. ஆனா அந்த சுகத்தை மீன் பண்ணிக்கிறமே தவிர்த்து இங்க சுத்திக்கிற துன்பத்தை பார்க்க தெரியல. அது எப்போ நம்மளுக்கு தோணும், எதனா அடிப்போட வலி வரும்போது, இல்லைன்னா மரணம் வரும்போது, அந்த மாதிரி நடக்கும்போது அந்த தோணும். மற்றபடி மறந்துடுவோம். அந்த நிகழ்வுல தான் அது மாயன்ற மாதிரி ஒரு கண்ணு வச்சுக்கிறோம். ஆனா இது முழுவதுமே மாயதான்.
கண்டிப்பா.
ஆனா அது இங்க யாருக்குன்னு தெரியல. ஆனா இந்த நிகழ்வை மொத்தமும் இங்க நம்ம மாத்தணும்னா ஆரம்பம் என்னன்னா, ஆரம்பம்ன்றது நீங்களே யோசனை பண்ணீங்கன்னா, இப்ப நம்ம தாயின் கை வாய் வெளியே வெளியே வரும்போது ஒரு கருவுல தான் வெளியே வந்தோம். அப்ப இந்த உலகம் தோன்றும் போது சிறு புள்ளியில இருந்து தான் இதை வச்சு வந்ததுன்னு சொல்றானா இல்லையா? அவன் சிறு புள்ளின்றான்.
ஆமா ஆமா.
அப்ப அந்த சிறு புள்ளிக்குள்ள நீ திருப்பி போனோம்னா நீ ஜீவகா கருணைன்றது தான் அதோட மூலம். அந்த மூலத்தை நீ டச் பண்ணா எது மூலமோ எதுல இருந்து நீ புறப்பட்டாயோ அதை நோக்கி உன் பயணம் போனாதான் அங்க போக முடியும். நீ அதை விட்டுட்டு நான் வந்து யோகத்துல போறேன், நான் தவத்துல போறேன், நான் மௌனத்துல போறேன், நீ தியானத்துல போறேன்னா அந்த மூலத்துக்கு உன்னால போக முடியாது.
ஆஹா ஐயா, அப்படிதான் ஐயா பண்ண ஃபர்ஸ்ட் நான் யோகாலாம் பண்ணேன் ஐயா.
உண்மை தானே இது?
ஒன்னும் அந்த அளவுக்கு எனக்கு அதாவது முழுமைன்றது இன்னும் வரல ஐயா.
ஐயா அதுல வராது. என்ன சொல்லி இப்ப நீங்க இந்த உடலை இது பண்ணிக்கலாம், சமாதிக்கு போயிடலாம், இந்த உடலை விட்டு ஆன்மா பிரிச்சுக்கலாம், நீ எது பண்ணாலும் ஒரு பாட்டுல இருக்கலாம். நீங்க முழுமையை போயெல்லாம் முழுமையை அடைஞ்ச மாதிரி உங்களால உணர முடியாது.
ஆமா இல்ல
அதுக்கு அது கஷ்டம். ஏன்னா அதுகிட்ட நீ இப்ப நானே பாருங்க எவ்வளவோ தெரிஞ்சா கூட எனக்குள்ள ஒரு சோகம், எல்லாரையும் பற்றி ஒரு சிந்தனை, ஏன்னா எல்லாமே நானும் ஆயிட்டேன் இருப்பாங்க. அதனால இன்னும் ஓவர் ஆயிடுச்சு. முதல்ல சந்தோஷமா இருந்தேன், இன்னைக்கு சந்தோஷம்லாம் சுத்தமா இல்லாத அளவுக்கு போயிருந்தேன். காரணம் என்னன்னா எல்லாமே நானாகும் போது எனக்கு வலி மொத்தமா வருது. ஒரு ஜீவராசியை பார்க்கும் போது எல்லாத்தையும் பார்க்கும்போது அப்ப நான் என்ன பண்ணேன், இது மாத்தினா மட்டும்தான் என்னோட வலி போகும்னு தோன்ற அளவுக்கு உள்ள எண்ணம் போகுது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஜீவ என்ன சொன்னேன், எது ஆரம்பமோ அந்த ஆரம்பத்தோட பயணத்தை நீங்க தொட்டீங்கன்னா தான் அங்கிருந்து போக முடியும். அந்த ஆரம்பம் பயணம்ன்றது எது ஆரம்பிச்சதோ அதோட அந்த மாற்றம் கையில இருக்குது. ஈக குணம் பிறருக்கு கொடுக்கணும், பிறருன்னு ஒண்ணு இங்கே நீ கெஸ் பண்ணி ஜீவகாரத்தை ஊன்றி, முக்கியமா ஜீவராசியில ஒன்றி போகணும். மெயின் அதுதான். மனிதனோட ஒன்றி போகும்போது இந்த அறிவு நீங்க எல்லாம் பெறது கொஞ்சம் கஷ்டம் தான்.
ம்
ஏன்னா மனிதன் கிட்ட இயல்பாவே அந்த அறிவு இல்லை. அவன் மனதோட தன்மை வேலை செய்து அவன்கிட்ட கர்வன்றது ஒண்ணு இயற்கையாவே இருக்குது. ஆனா ஜீவராசிட்ட அது கிடையாது. ஆமா, ஜீவராசியில நீங்க ஒன்றி போகும்போது பெரிய அறிவு.
ம் ம் கரெக்டு தான் ஐயா.
நாங்க ஜீவராசியில ஒன்றி போனோம். ஜீவராசி மூணு நாலு வருஷமா தான் செஞ்சு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன நீங்க ஜீவராசி மட்டும் பண்றீங்க, மனிதெல்லாம் பண்ண மாட்டீங்களா, என்ன மாட்டீங்களான்னு கேட்டாங்க. சரி, அதனால செய்யணும்னு அதையும் சரி சேர்த்து செய்யணுமேன்றதுக்கோசம் நாங்க அதுல என்ட்ரி போட்டோம். ஆனா மத்தபடி ஜீவராசியில செய்யும் போது வந்த அனுபவம் தான் வேற லெவல்,
ஓஹோ.
சரியான அனுபவம். இப்பதான் நம்ம ஒண்ணுமே இல்லை. இப்ப ஒரு இன்ஸ்டியூட்டா நம்ம ஆரம்ப மீன் பண்ணிக்கலாம். இந்த பூமியில ஒரு இன்ஸ்டியூட், அந்த இன்ஸ்டியூட்ல படிக்க வந்த நம்பர்லாம் நம்ம நம்மளுக்கு சரியான உடலமைப்பு எல்லாம் இருக்கிறதுனால நம்ம படிக்கலாம்.
ம்
நம்ம படிப்புன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜீவராசியில வாழ்ற வாழ்க்கை, இந்த இயற்கையில நடக்கிற நிகழ்வு, நம்ம குடும்பத்துல நடக்கிற சூழல், நம்ம வேலைக்கு போற இடத்துல நடக்கிற நிகழ்வு, இது எல்லாமே நமக்கு படிப்பு தான். இதெல்லாம் எப்படி எதிர்கொள்றீங்க அப்படின்னு நீங்க முதல்ல இதுக்கு இதெல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஜீவராசியில ஒன்றி கருணையோட இறங்கி அந்த செயலை செய்யும் போது உங்கள்கிட்ட பெரிய அறிவு.
ஏன்னா ஜீவராசி எல்லாமே நம்மளுக்கு சொல்லி கொடுத்த வந்து அவங்கள லெக்சர்ஸ் மாதிரி, நம்ம தான் ஸ்டூடெண்ட் இங்க.
ம் ம்.
ஆனா நம்ம என்ன சொல்லிட்டோம்னா நான் தான் லெக்சர், மீதி தான் ஸ்டூடெண்ட்ற மாதிரி பேசின்னு வரோம் நம்ம எல்லாரும். அங்கேதான் நம்மளுக்கு அறிவு விளங்குறதுக்கான சூழல் கட்டாயி போகுது.
ஆமா. ம் ம் ம். சூப்பர்.
இங்க இது ஃபேக்ட் தான். ஏன்னா செயலை செய்யும் போது, ஏன்னா இப்ப பாருங்க, இப்ப நாய் அசுத்தமான தண்ணி குடிக்குது, எவ்வளவு அசுத்தமான பொருளையும் சாப்பிடுது, எவ்வளவு சூழலையும் வாழுது. நம்மளால அது எதுவுமே வாழ முடியலையே.
ஆமா
ஆனா நம்ம வாழ்வோம், எப்போ வாழ்வோம்?
ஆமா.
நம்ம ஒரு ஞானியா மாறும்போது வாழ்வோம், உண்மைதானே?
கண்டிப்பா.
ஆஹ் அப்ப நீ அப்ப ஞானியா மாறினா அந்த சூழ்நிலையை உன்னால ஏத்துக்க முடியும்னா அப்ப இயல்பாவே அது வாழ்ந்தா அப்ப அது யாரு? சும்மா பேசிக்கு சொல்றேன், அது ஞானி தான்.
அது ஞானி
இப்ப நீ ஞானியோட டைப் பண்ணா நீ ஞானியா மாற முடியும்.
ஞானிதான் அது.
நீங்க ஏற்கனவே ஒரு அஞ்ஞானி கூட போய் நின்று நான் எல்லாம் செஞ்சேன் எனக்கு எதுவுமே வரல, எப்படி வரும்? அவனுக்கு என்ன அறிவு அதான் உனக்கு வரும். என்ன உண்மை?
சரி சரி சரி.
பேசிக் யாருக்கிட்ட அறிவுக்குது அவங்க கிட்ட ஒன்றி போனோம், அவங்க கிட்ட ஒன்றி போனா இந்த மாதிரி வாழ்ந்து பறவைங்க எல்லாம் எடுத்துங்க. இப்ப நான் நைட்ல ரெண்டு மணி தூங்கி எழுந்து பக்கற மரத்துல உட்காந்துருக்குது காக்காலாம், பத்து காக்கா பாஞ்சு அப்படியே உட்காந்து கம்மு நின்று பாத்துருக்குது, என்ன தூங்கல.
ஆமா
ஆனா காலையில அதே போல கத்தின்னு சுத்தி தான் இருக்குது. அது எப்படி இருபத்தி நாலு மணி தூங்காம இருக்குது? எப்படி எவ்வளவு மழையில அது வாழுது? திரும்பி குட்டி போடுறது, குழந்தை பெற்றது, கூடு எல்லாமே பண்ணுது. ஆனா என்கிட்ட எல்லாமே இருந்து என்ன எதுவுமே பண்றதுக்கு தோண மாட்டுது.
ஆமா ஐயா.
எதுக்கெல்லாம் ஒரு யோசனையா இருக்குது, பண்ண முடியுமான்னு ஒரு பயம் வருது, எப்படி இதை எதிர்கொள்ள போறோம்? எல்லாமே இருந்தா கூட தான் தோணுதே.
கண்டிப்பா ஐயா. எப்படி ஐயா?
அதுக்கு நாளைக்கு வாழ்க்கை என்னன்னு தெரியல. ஆனா அது சூப்பரா அந்த வாழ்க்கையை வாழ்ந்து தானே இருக்குது.
ஆமா ஐயா.
அப்ப அதுகிட்ட ஏதோ ஒரு தகுதி இருக்குது இல்ல, அந்த தகுதி நம்ம கிட்ட இல்ல. அது நீ பெறணும் அப்படின்னா நீ அதுகிட்ட போனா மட்டும்தான் சாத்தியப்படும். அவங்க நம்ம பெருசா ஒண்ணும் பண்ணல, அவங்க கொடுத்து திருப்பி நம்ம அவங்க கொடுக்குறோம். இந்த காத்து அவங்க கொடுத்தது தான், உணவு அவங்க கொடுக்கறது தான், உடை அவங்க கொடுக்கறது தான், உண்மைதானே?
கண்டிப்பா
எல்லாம் அவங்க தான் கொடுக்குறாங்க. அவங்க இதுல இருந்து கொஞ்சம் மிச்சத்தை எடுத்துட்டு அவங்களை கூடுற அன்பா கொடு, உன் குழந்தை மாதிரி கொடு, உன்ன மாதிரி நினைச்சு நீ கொடு, வேலை முடிஞ்சிச்சு. உனக்கான அறிவு அவங்க கொடுத்துருவாங்க. சிம்பிள் லாஜிக், சிம்பிள் தான் இது. அதனால தான் உன்னால தெளிவா சொல்லிட்டு போயிட்டாரு, அறிவு நிலை தெளிந்தவருக்கு உயிரிறக்கமே கடவுள் படி. மீதி பேர் நீங்க பண்ணா பைத்தியக்காரன் அவரு. இதுக்கு மேல ஒரு வார்த்தை வேணாம். அதுக்காக தான் அதுக்கான அர்த்தம். நீங்க திருப்பி திருப்பி நான் இதையே செய்வேன்னா இப்ப நீங்களே யோசனை பண்ணி பாருங்க, என்ன இது வரை இப்ப எல்லாம் பண்றாங்களே, எல்லாத்தையும் நிறுத்திட்டு எல்லாரும் எல்லாரும் ஜீவராசி மேல அன்பா ஜீவகத்தை ஒன்று செய்ய சொல்லுங்க, இந்த உலகம் மாறுமா மாறாதா?
கண்டிப்பா மாறுது ஐயா.
அவ்வளவுதான். இது ஈஸியான உண்மை தானே. நீ ஏன் திருப்பி முறை தாவம் பண்றேன், நான் தியானம் பண்றேன், நான் இதை கத்துக்கிறேன், நான் அதை கத்துக்கிறேன், ஏன் போறீங்க நீங்க? உன் குடும்பத்தோட வாழ என்ன செய்யறியோ அதை கரெக்டா செய்ய, அதை கொஞ்சம் சிறிய தொகையை செலவு பண்ணு, உன் குடும்பத்துக்கு அதை சொல்லிக் கொடு, அது வாழ்க்கையை மேம்பட்டு சரியா வாழ்ந்துரும். எங்க உலகில உலகமே சரியா வந்துச்சுன்னா என்ன ஆகும்? எங்க எவன் வச்சிருக்க செல்வமோ நடு ரோடு வந்து போயிட்டு வந்து எனக்கு வான செல்வம் அவனே சொல்லிட்டு போயிடுவான். ஆனா இது பழக்கத்துல வந்தா சாத்தியப்படும்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
இங்க செல்வம் இல்லாம இருக்குதா, உணவுப் பொருள் இல்லாம இருக்குதா, இடம் இல்லாம இருக்குதா, மூணுமே அது அளவுக்கு மீறி இருக்குது. ஆனா ஒரு சிலர் கையில தான் இருக்குது.
எல்லாமே இருக்கு.
காரணம் அவங்ககிட்ட கருணை இல்லை, அதனால அவன் பதுக்கி வைக்கிறான். கருணையை உருவாக்குற செயலை நம்ம எல்லாரும் சேர்ந்து செஞ்சா ஒட்டுமொத்த பேருக்கும் சுகமா மாறிடலாம், ஒட்டுமொத்த பேருக்கும் அறிவு வர சூழல் உருவாயிடுங்க. ஏன் அதை பண்ண முடியல உன்னால?
கண்டிப்பா.
இப்ப அவ்வளவு நேரத்துல வந்து நான் இவ்வளவு தெளிவா சொல்லிட்டு போயிட்டாரு, மோட்ச வீட்டின் தெருவுகோல் ஜீவகாருண்யம்ட்டாரு. இதுக்கு மேல ஒரு வார்த்தை வேணுமா என்ன? நான் சொல்றது எல்லாமே அவர் சொன்ன வார்த்தைக்குள்ள அடக்கம் தான். வல்லார் சொன்னது வார்த்தைக்குள்ளதான் இதெல்லாமே அடக்கம்.
ஐயா, அடைய வேண்டியது அன்பா கரு அதான் கருணையா இல்ல அறிவா ஐயா?
ஐயா இது பாருங்க, பேசிக்கு இப்ப முதல்ல எடுத்த உடனே அறிவு கூட எல்லாம் செஞ்சுருக்கீங்க. ஆனா உலகில் அறிவு அறிவு கிடையாது. ஆனா நீங்க கருணைன்றது ஒரு ஜீவராசி நீங்க ஒன்றி போகும்போது சரிங்களா, இப்போ அறிவு, அன்பு, கருணை இது மூணுமே ஒண்ணுதான் ஐயா.
ம்.
முதல்ல எல்லாத்தையும் ஒண்ணுன்னு பாக்குற பழக்கத்தை ஏற்படுத்திங்க. பிரிச்சு பிரிச்சு பாக்குறதால நீங்க ஒண்ணுமே வராது ஐயா. அதை மட்டும் தயவு செய்து ஞாபகம் வச்சுங்க.
அன்பு, கருணை,
நீங்க அறிவு, தயவு எது சொன்னாலும் சரி, இதெல்லாம் அது உள்ள ஒண்ணுதான்.
அறிவு
இப்ப ஐயா ஒண்ணு போட்டிருப்பார்ல, தனித்திரு, பசித்திரு, விழித்திரு, மூணு விஷயம் போட்டிருக்காரா?
ஒண்ணுதான். ஓகே. ஆமாங்க ஐயா.
இது மூணுக்குமே ஒரு அர்த்தம் தான், உண்மைதானே? தெரியுமா?
ஐயா பனிச்சிருந்தா தனியா இருக்கிறது, பசிச்சிருந்தா பச்சையோட இருக்கிறது, விழிச்சிருந்தா விழி போல இருக்கிறது.
இது மூணுமே ஒரே அர்த்தத்துக்குரியதான்.
ஒன்றும் பிரச்சனை இருக்காது ஐயா.
விழிப்பா இரு, பசி எடுக்குதா அளவா சாப்பிடு, இதுக்கு பேரும் விழிப்பு தான்.
ஆ
தூக்கம் வருதா மெல்லன்னு தூங்கு, ரொம்ப ஆழ்ந்து தூங்காது, அதுக்கு பேரும் விழிப்பு தான். எங்கெல்லாம் போறியா, எந்த செயலை செய்றியா, எந்த செயலை செஞ்சாலும் அந்த இடத்துல நீ தனிச்சு நிக்கிற மாதிரி எல்லாம் தெளிவா ரொம்ப விழிப்போட அந்த செயலை ஹேண்டில் பண்ணு. இவ்வளவுதான் அர்த்தம் அது.
சூப்பர் ஐயா, சூப்பர் ஐயா.
இவ்வளவுதான். இப்ப நீங்க மூணா சொன்னா நீ மூணு பார்த்தா தெரியும். பின்ன பசி திருன்னு நீங்க பசியோட இருக்கணுமா? பசியோட இருக்கிறது இல்ல, பசிக்கிற சமயத்துல சாப்பிடு, அதுவும் கரெக்டா அளவா சாப்பிடு. அதுக்கு விழிப்பு இருந்தா கட்டாயம் நீ பண்ணுவ, சரிங்களா? தூங்கும் போது அதே போல தான், நீ ரொம்ப ஆழ்ந்து தூங்காம தூங்கணும், ஒரு விழிப்பு இருக்கணும். தூக்குறப்பே விழிப்பு இருக்கும். ஏன்னா அதெல்லாம் இருக்கும். நான் இதெல்லாம் லைவ்ல உணர்ந்ததுனால சொல்றேன். அதை பண்ண முடியும் நம்மளால.
ம் ம் ம்.
அதே போல எந்த ஒரு செயலை செஞ்சா தனிச்சு தனியா இருக்கிறது இல்ல, எந்த எல்லா கூட்டத்திலையும் நீ இருக்கணும். ஆனா உன் செயல நீ தனியா தெரியணும், அதுதான் தனிச்சு இருக்கிறது. அதுக்கு பெரும் விழிப்பு தான். சொல்றது புரியுதுங்களா?
ஓஹோ, கரெக்ட் கரெக்ட் தான் ஐயா.
இதுதான் அந்த மூணுக்கான அர்த்தம், வேற ஒண்ணும் இல்ல.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா ஐயா.
எல்லாத்துக்கும் அப்படி. இப்ப நம்ம நெல்லுன்னு சொல்றோம், அரிசின்னு சொல்றோம், சாப்பாடுன்னு சொல்றோம். இது மூணு வெவ்வேறு பொருள் தானே.
ஆமா, மூணு ஒண்ணுதான் ஐயா.
ஆனா மூணுமே ஒண்ணு தானே. இப்ப எப்படி ஒண்ணு நீங்க இப்ப
கண்டிப்பா கண்டிப்பா ஐயா.
இப்ப என்ன நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இப்ப எனக்கு தெரியாதப்ப நீங்க பிரிச்சு பாத்துக்கலாம், தப்பு இல்ல, சரிங்களா?
ம் ம்
ஆனா தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் பிரிச்சு பார்க்கணுன்றது நீங்க தான் யோசனை பண்ணணும். பிரிச்சு பார்க்கும் போது என்ன ஆயிடும்னா, ஒண்ணு மூணாவது, சுமார் பேச்சு ஒரு நாள் முடிய வேண்டிய விஷயம் மூணு நாள் ஆகுது, ஆகுதா?
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப இந்த மூணு நாள் ஆகுனா என்ன ஆகும்? நாலு. இங்க மெயின் நாலு டைம் நமக்கு ரொம்ப முக்கியம். அது நீங்க கடந்துட்டீங்கன்னா இந்த இடத்தோட வாய்ப்பு மிஸ் ஆயிடுச்சுன்னா திருப்பி வர முடியாது அந்த மூணு நாளுக்கு தேடி. அதனால எதா இருந்தாலும் சிம்பிளா ஒரே விஷயத்துல முடிச்சுட்டு உங்களால வெளியே வரணும்னா தாராளமா வந்து போயின்னு இருக்கணும். என்னால முடியும் எல்லாத்தையுமே. நான் எதையுமே ரொம்ப எல்லாம் உள்ள போகவே மாட்டேன். வேலை போல பாப்பா இதான் ஒரு விஷயம், இதை அப்புறம் போகக்கூடாது. இதை வள்ளலாரே அவரோட செயல்ல அவரு வச்சுன்னு எல்லா நூலையும் எடுத்து படிப்பாரு. அந்த நூல் எதுக்கு எழுதப்பட்டதோ அந்த நூலோட சாரத்தை மட்டும் எடுத்து நூலத்துக்கு ஓர வச்சிருவாரு.
ம்
அதுக்கப்புறம் தேவையில்லை, அது ஊர் பட்டது எழுதிருக்கும், ஆனா சாரம் ஒண்ணுதான். சாரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நூலை புக்கா இன்னும் ஃபுல்லா நான் படிக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம் Correct correct correct.
இப்ப நான் என்னதான் சுத்தி சுத்தி சொன்னாலும் நான் கஷ்டத்தை ஜீவகாருண்யம் மட்டும் தான் சொல்லுவேன்,
ஆமா ஆமா ஆமா
கருணை மட்டும் தான் நான் சொல்லுவேன். அதுக்கு மேல நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன் நான்.
ஆமா ஆமா கரெக்ட்.
ஏன்னா நிறைய விஷயம் நான் எனக்குள்ள நான் ஏதோ ஒன்று பண்ணாலும் ஏதோ நடந்தா கூட நான் தான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இதெல்லாம் அதுல இருந்து தான் நடந்தது,
ஓ, கருணையில தான் நடந்தது.
சரிங்களா?
அதனால கருணை தான்
எல்லாமே அதுல இருந்து தான் நடந்தது. நீங்க கருணையை தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். ஏன்னா வேற இது இதே உங்களுக்கு நடக்கலாம்னு பரவாயில்ல, ஆனா கருணை நீ செய்வியா, அதுவே உன்னை அந்த இடத்துக்கு கூட்டு போயிடும்.
ஐயா. கருணை செய்யறதுக்கு பணம் வேணுமா இல்ல வந்து மனம் இருந்தா போதும்? உட்காந்த இடத்துல இருந்தே உட்காந்த இடத்துல இருந்தே கருணையா இருக்கு.
எல்லாமே ஒண்ணுயா ஐயா, பணம் வேணும் ஐயா, பணம் வேணும், மனம் வேணும், உடல் வலிமை வேணும், சரிங்களா? இது எல்லாமே வேணும், அது எந்த சந்தேகம் கிடையாது. இப்ப இது எல்லாமேன்றது இப்ப நீங்க வாழ்றீங்கல்ல, என்கிட்ட பேசுறீங்கல்ல, இதுவே அதுக்கு போதுமானதுதான்.
ஆமா,
உங்களால சிந்திக்க முடியும். எல்லா ஜீவராசியும் நல்லா வாழ், அன்பு தயவு கருணையோட வாழ்த்தோம், எல்லா அறிவோட வாழ்த்தோம். சிந்திக்க முடியுமா முடியாதா? இதை சிந்திக்கலாம்.
கண்டிப்பா முடியுங்க.
இது ஜீவகாருண்யம் தான். உங்களால ஒரு ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் செலவு பண்ண முடியாதா?
ம்
பண்ண முடியும்.
முடியுங்க முடியுங்க,
அந்த பத்து ரூபாய் இருபது ரூபாய் நீ செலவு பண்றது உன்னுக்கோசம் செலவு பண்ற மாதிரி உன் குழந்தைக்கோசம் செலவு பண்ற மாதிரி உங்களை பாவனை பண்ண முடியுமா?
கண்டிப்பா பண்ண முடியும்.
ரொம்ப அர்ப்பணிப்பு. பத்து ரூபாய் தான். பத்து ரூபாய்க்கு உங்களை மொத்த அர்ப்பணிப்பு கொடுக்கணும். கொடுக்க முடியல கொடுங்க, அதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜீவகாருண்யம். இங்க அர்ப்பணிப்பு இல்லை, அவ்வளவுதான் விஷயம்.
சரிங்க,
அது வித்தியாசம். ஒரு லட்ச ரூபாய்க்கு செலவு பண்றான், ஒரு கோடியும் செலவு பண்றான். ஆனா அர்ப்பணிப்பு இல்லாத அந்த செயல்ல அனுபவத்தை பெருசா எடுக்க முடியாது. நல்ல பேரு கிடைக்கும், சிறந்தவர்னு சொல்லுவாங்க, வாழ்த்துவாங்க, உங்களுக்கு பட்டம் எல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் வாங்கி இங்க ஒண்ணும் பண்ண முடியாது. சேர்த்து சேர்த்து வச்சுக்கலாம். நீ எரிக்கும் போது ஒன்றும் அதையும் ஒன்றும் போட்டு எரிச்சிட வேண்டியதுதான்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்களா? எதா இருந்தாலும் அர்ப்பணிப்பு இருக்கும். இப்ப நான் என்னோட வீடு, நம்ம வீடு எல்லாம் வருது, நீங்க யூடியூப் லிங்க்ல போனீங்கன்னா தெரியும்.
ம்
நம்மளோட யூடியூப் லிங்க் இருக்குது, ஒளி தேகம் யூடியூப் லிங்க் இருக்குது நம்மளுக்கு.
ம் ஆமாய்யா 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 பாக்குறேங்க.
அது ஒளி தேகம் பாத்தீங்கன்னா தெரியும். அது நிறைய விஷயம் நான் லைவ்ல பேசியிருப்பேன், ஜீவராசி பத்தி பேசியிருப்பேன், கருணையை பத்தி, எல்லாமே கருணையை பத்தி தான் இருக்கும்.
ம்
அதுல என்னென்ன நடந்தது அதை பத்தி மட்டும் தான் நான் பேசியிருப்பேன்.
ஆமா ஆமாங்க.
நான் தெருவில் இருக்கிற நாயெல்லாம் நான் சொல்லுவேன், எல்லாரையும் நான் எல்லாரையும் நான் சொல்லுவேன்.
ம்
நீங்க எல்லாரும் நாயை பாருங்க, நாயை பார்த்தா நான் தெரியுவேன் நான் சொல்லுவேன்.
ம் ஆமா சொல்லிருக்கீங்க, சொல்லிருக்கீங்க, கேட்டிருக்கேன் கேட்டிருக்கேன்.
கேட்டீங்களா நீங்க? இப்ப நான் அதை எப்படி சொல்ல முடிஞ்சதால இந்த வார்த்தை சொன்னா எல்லாரும் கோவம் வருது நார்மலா.
நான் அது அதிசயப்பட்டேன், இப்படி ஒரு மனிதர் இருக்காருன்னா எப்படிப்பட்ட நிலையில் இருப்பார் அவருன்னு நான் யோசிச்சேன் நான்.
இதுதான் சொல்றேன். இப்ப நான் சொல்ற சின்ன விஷயம் இது எல்லாமே என்னோட அறிவை அவங்க கொடுத்ததுக்கு அவங்க காலில் தொட்டு கும்பிட்டா கூட எனக்கு அடங்காது.
ம்
அவ்வளவு அறிவு கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இவ அதுதான் நான் தான்.
ம்
நீங்க நான்றது இங்க ஒண்ணு இல்லை, நான்றது நான் தான் உண்மை. இங்க நான் எல்லாமே நான் தான் சொல்லுவேன். நான் தான், நீங்க எல்லாரும் சேர்ந்து நான் தான். நாமும் சொல்லும் போதே ஒரு பிரிவு ஏற்படும் அதுல. ஆனா நாம தான் சரின்னு நினைச்சிட்டாங்க. நாம்ன்றது சரியில்லை, நான்ன்றதுதான் சரி. ஆனா அந்த நான் கருணையை செய்யும் போது உனக்குள்ள வரும் அந்த நான் சரி.
ம்
ஏன்னா நான்ன்றது அனைத்து சேர்த்தது நான் தான். அந்த நானா நான் மாறினா எனக்குள்ள கருணை பெறணும், அந்த நான் நான் வந்துடுவேன். எனக்குள்ள இருக்கிற அந்த நான்ன்றது சேர்த்து நாலு வருஷம் ஆகுது. சூடு சொரணை எதுவுமே கிடையாது எனக்கு.
ஆஹா.
ஆமாயா, இதெல்லாமே வள்ளலார் கேட்டுக்கார வாசகமா இதெல்லாம் நான் கேட்டது. இதெல்லாமே வந்து செவி வழி செய்தி எனக்கு கேட்டது இயற்கை கிட்ட. நான் சொல்லல இதெல்லாம், இதெல்லாமே எனக்கு செவி வழி செய்தியா எனக்கு கேட்க வந்து, ஓ இதைத்தான் வள்ளலார் சொல்லிக்கிறாரா, ஒண்ணு ஒண்ணுமே அவர் என்ன சொல்லியிருக்காரோ இதெல்லாமே எனக்கு செவி வழியா கேட்டு கேட்டு நான் பழக்கப்பட்டிருக்கேன். அதான் உனக்கு பெரிய விஷயம். எப்படி இதெல்லாம் கேட்குது? என்ன ஆன்மான்னு ஒரு வாட்டி கேட்டது. ஒரு வாட்டி அதே போல ஒரு வாட்டி பாத்தீங்கன்னா இந்த உடலோட இருப்பேன், இந்த உடலோட்டு மரணம் அனைத்துமா நீயா இருப்பன்ற வாசகம் கேட்டது. இதெல்லாம் வள்ளலார் கேட்ட வாசகமா எனக்கு கேட்டது.
ம்.
இதெல்லாம் கேட்கும்போது எப்படி இருக்கு நீங்க யோசனை பண்ணி பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ஐயா.
எனக்கு அடிக்கடிக்கு நிறைய விஷயம் என்னோட ஆசிரியர் நிறைய வார்த்தைகள் என்கிட்ட கேட்கும். நான் இப்ப பேசுறதுல நிறைய விஷயம் இதெல்லாமே உள்ள அது சொல்லும், நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன். நானா சொல்ல மாட்டேன் எதுவுமே. என்னால எடுத்து வச்சு ப்ரிப்பேர் பண்ணி எழுதி பேச எனக்கு தெரியாது. நீங்க யாரா சொல்லிட்டீங்க இப்படி பேச பேச மாட்டேன் நான். நானா என்ன பேசுறேனோ அதான் பேசுவேன்.
ம்.
நீங்க சொன்னதை நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். யாரும் எனக்கு சொல்லவும் தெரியாது. சொன்ன உடனே மறந்துடுவேன் நான்.
ஓஹோ.
ஆமா, ஏன்னா நான் அந்த அறிவு வச்சு வரேன். இந்த அறிவு இது உலகியல் அறிவை வச்சு நான் என்ன பேசி நான் உங்களுக்கு நான் என்ன கொடுப்போம் அதை கொடுக்க முடியாது போயிடும். நான் அதனாலே நீ யார் எது சொன்னாலும் அதை பத்தி என்னோட இது என்ன இதை மட்டும் தான் நான் பேசுவேன், இதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதுதான் இங்க தேவையை தவிர்த்து இங்க வேற எதுவுமே தேவையில்லை.
ம் கண்டிப்பா ஐயா.
ஆமா, ஏன்னா நீங்க கருணையா வாழணும். அந்த கருணைக்குள்ள இதெல்லாம் கிடைக்குமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுலதான் கிடைக்கும், வேற எதுலையுமே உங்களுக்கு கிடைக்காது. ஆனா அந்த ஜீவராசியா மாறணும். எல்லா ஜீவராசியா நீங்க மாறி பாவனை பண்ணணும். பாவனைன்னு ஒரு கண்ணு தெரியுமா?
இல்ல அதான் ஐயா தெரியாது.
பாவனைன்றது ஒண்ணு இல்லையா? இப்ப படத்துக்கு படம் பார்ப்பீங்களா? தேட்டருக்கு போய் பாப்பீங்களா?
ஆ பாப்பேன் ஐயா.
இப்ப ஒரு படம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ஹீரோ இருப்பாரு. ஹீரோ பார்த்தா ரொம்ப பிடிக்குமே, பிடிக்குமா?
ஆ பிடிக்கும்.
ஹீரோ மாதிரி ட்ரெஸ் பண்ணணும்னு தோணும், தோணுமா?
ஆ ஆமா ஐயா, ஆமா ஐயா.
அவர் மாதிரி ஒரு மீசி இல்லை முடி வெட்டணும்னு தோணும், இல்லை ட்ரெஸ் சென்ஸ் பண்ணணும்னு தோணும், இல்லை உடம்பு கொஞ்சம் ஏத்தணும்னு தோணும்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அவர் எப்படி கேரக்டர் அந்த கேரக்டர் நம்ம வாழணும்னு தோணும். தோணுதா? இதெல்லாம் தோணும், எல்லாருக்குமே தோணும்.
ஆமா தோணுது.
சரிங்களா? நம்ம எல்லாருமே கிரியேட்டர் தான்.
ஆமா ஐயா.
ஏற்கனவே இதே கிரியேட் பண்ணதான் நம்ம தான்.
ம்
இங்க வந்து அந்த கிரியேட் எல்லாம் பண்ணிட்டு உள்ள போந்தோம்னா நம்மளுக்கு கிரியேட்டர் என்னன்னு தெரியாத ஆயிட்டோம்.
ம் ம்
அந்த கிரியேட் வரவங்க தான் உங்கள்கிட்ட காமன்ற எண்ணத்தை அவன் குத்தான்.
ம்
நீ கிரியேட் பண்றா ராஜா, நீ இல்லை நீ கிரியேட் பண்ணலன்னா இதுக்கு இங்க எந்த பிரயோஜனம் இல்லை. அதுக்குதான் காம உணர்வே.
ம் ம்.
காம உணர்வு அவன் எதுக்கு கொடுத்தானா, இயற்கையா கொடுத்ததுனா நீ கிரியேட் பண்ணணும். ஒரு பெண்ணோட போகாம பெண்ணுகிட்ட போனாம நீ கிரியேட் பண்ணணும்.
ஓ.
அப்பதான் நீ கிரியேட்டே பண்ணுவ. காமன்ற ஒண்ணு நீ ஜடத்தை விட மோசம் நம்ம. அதுக்கு கொடுத்ததுதான் அந்த காம உணர்வு, அந்த கிரியேட்.
ம் ம்
அந்த கிரியேட் அங்க பண்ணனா எப்படி உங்களால ஒரு படம் பார்த்து அங்க கிரியேட் பண்ண முடிஞ்சதோ அதே கிரியேட் பண்றத வள்ளலாரோட வீடியோ கேட்டு ஜீவகாருண்யம் இப்படி பண்ணலாம் சொல்லி சொல்றாரு.
ம்.
அந்த வார்த்தையை கேட்டு உங்களை ஏன் கிரியேட் பண்ண முடியல? நான் சும்மா கேக்குறேன். பாவனை பண்ணுங்க, அந்த ஜீவராசியா நீ மாறு, அந்த உடல் படுற துன்பத்தை நீ பட்டா மாதிரி உணருன்னு போட்டிருப்பாருல. அவளை போட்டிருக்காரா இல்லையா?
Super super. ஆமா படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன்.
போட்டிருக்காருல்ல. இப்ப அதை நீங்க ஏன் பண்ண மாட்டீங்க? இதெல்லாமே நான் பண்ணுவேன், அளவுக்கு மீறி போவேன் நான். அது ஆமா, ஒரு ஜீவராசியை பார்த்துட்டேன், ஒருத்தருக்கு அடிபட்டுக்குது, அதே போல எனக்கு தான் எப்படி இருக்கும் முன்ன பார்க்கும்போது உடம்பு சிலுக்கும்.
எந்த காரணம்?
அந்த மாதிரி நம்ம மாறும் போது அதான் சார், படத்தை பார்த்துட்டீங்க, ஹீரோ பண்ற மாதிரி நீங்க பண்றீங்கல்ல, தோணுது இல்ல, அதே நம்ம செய்யணும் ஒரு எண்ணம் வருது இல்ல, இது நீ பண்ற கிரியேட் தானே, இதே கிரியேட் நீ பண்ண முடியாது, உன்னால ஏன் கருணையை மட்டும் கிரியேட் பண்ண முடியல?
ஆமா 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 ஐயா. ஆமா.
நீங்களும் வந்து கேள்வி கேட்கணும் எல்லாரும்.
ஆஹா சூப்பர் சூப்பர். கண்டிப்பா ஐயா, பொறுமையா ஃபாலோ பண்றேன்.
இல்ல, இந்த கிரியேட் அதுக்கு நடக்கிறது தான். ஏன்னா நம்ம கிட்ட உணர்வு தான் மெயின். உணர்வு வந்தாதான் இந்த சிரசு உச்சிக்குள்ள போக முடியும். இறைவனோட முழு பாட்டை போய் நீ உணரணும்னா உணர்வு கொண்டுதான் போக முடியும். உன்கிட்ட கோவம்ன்றது உணர்வோ, காமன்றது உணர்வோ, கர்வன்ற உணர்வோ, ஆணவன்ற உணர்வு வச்சு அதுல போக முடியாது. கருணைன்ற உணர்வு வச்சா மட்டும் தான் அந்த மூலத்தை டச் பண்ண முடியும். ஆனா அதுக்கெல்லாமே இந்த மூணுமே இந்த நாலுமே தேவை. இதுல எப்படி வருது உணர்வு, இதே உணர்வையே அதுக்கு வர மாட்டேன் நீ தான் திங்க் பண்ணணும். நீங்க திங்க் பண்ணீங்கன்னா அந்த உணர்வு அதுக்குள்ளேயும் போறது சொல்லி நீங்க தான் உருவாக்க முடியும். இப்போ ஜீவராசியில போறீங்க, அப்ப தோணும்ல, இன்னும் அதுல உணர்வு இல்லையா வர மாட்டேங்குது.
ம்.
இந்த மாதிரி இப்ப நான் சொன்ன இந்த எண்ணத்தை நீங்க வச்சீங்கன்னா அந்த உணர்வு அங்கேயும் வரும், அதை பாக்குற கோணம் மாறும்.
அந்த நாயா நம்ம இருந்தா எப்படி இருக்கும்? சிந்திச்சு பார்க்கலாம்ல, தோணும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா
ஒரு பாம்பா நம்ம இருந்தா எப்படி இருக்கும்? ஒரு மீனா இருந்தா எப்படி இருக்கும்? அது வாழ்க்கை எவ்வளவு கஷ்டப்பட்டு வாழும். அது ஒரு ஆமையா இருந்தா எப்படி வாழ முடியும் நம்மளால? ஈஸியா சிந்திக்கலாயா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்படி எல்லாம் நம்ம பண்ணணும். இந்த கிரேட் நீங்க உள்ள கொண்டு வந்தீங்கன்னா இதே உருவம் கொண்ட அமைப்பு கொண்ட செல்லு எல்லாம் உடம்புக்குள்ள இருக்குது உங்களுக்குள்ள. அண்டமும் பிண்டமும் ஒண்ணு ஒண்ணு சொல்லுகிறானுங்கல்ல. அப்போ இந்த பின் இந்த பூமியில இருக்கிறதெல்லாம் இந்த உடம்புக்குள்ள இருக்குது.
ம் ம்.
அப்படி உடம்புக்குள்ள இருக்கும் போது நீங்க இங்க வெளியே போய் ஒரு ஒரு ஜீவராசி ஒரு மரத்தையோ ஒரு ஜட பொருளையோ நீங்க தொடும் போதெல்லாம் ஒரு உணர்வு வரும். அந்த உணர்வு கொண்ட செல்லு உள்ளேங்குது. நீ உணர்வோட நீ தோடணும் முதல்ல, அதுக்கப்புறம் அந்த உள்ள இருக்கிற செல்லுக்கு போய் பாயும். அது வெறும் பாயாது.
ஓ.
ஆமா, இப்ப நான் இதுதான் சொல்றேன், மனிதன் கிட்ட போய் ஜீவராசி கிட்ட போய் மனிதன் கிட்ட போய் இப்ப நான் ஜட பொருள்.